ஆண்டோட சமூகத்தில் அப்படியே மனசுக்குள்ள ஆண்டவரை ஸ்தோத்திரிச்சுட்டே இருங்க. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் ஒரு 5 நிமிடம் என் ஆண்டவருக்காய், என் ஆண்டவரிடத்தில் எனக்கு என்ன இறை செய்தி, எனக்கு என்ன தரப்போகிறேன், எனக்கு என்ன கிடைக்கும்? பேதுரு சொல்லுவார், ஆண்டவரே, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மக்களை அழைத்து வந்த பொழுது நாங்கள் அங்கே நல்லா சந்தோஷமாக இருந்தோமே, இந்த பாலை நிலத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறே, எங்களுக்கு என்ன கிடைக்கும், எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்ற கேள்விக்கு இந்த காலை பொழுதினிலே எங்களுக்கு என்ன கிடைக்கும் ஆண்டவரே? உம்மை தேடி வந்திருக்கிறோம், உம்முடைய சமூகத்தில் வந்து காத்திருக்கிறோம் ஆண்டவரே. ஏதோ ஸ்தோத்திர பலிகள் எடுத்து உம்முடைய சமூகத்தில் உட்கார்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் பேசும், அடியேன் கேட்கிறேன். பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, அதை இப்போ தாரும் தேவா. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. இறுதி நாளில் எல்லோர் மேலின் ஆவியை பொழிவேன் என்றீர். இறுதி நாளில் எல்லோர் என் ஆவியை பொழிவேன் என்றீர். மீட்பர் வாலிபர் யாவரோ, முப்பர் வாலிபர் யாவரோ.
மூப்பர் வாலிபர் யாவரும் இறுதி நாட்களில் மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை பொழிவேன். மூப்பர் வாலிபர் யாவரும் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள், சொப்பனம் காண்பார்கள் என்று சொன்னீரே. உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. இது இந்த நாளில் நீர் எங்களுக்கு தரப்போகின்ற இறை இறக்கத்தின் செய்தி. ஸ்தோத்திர பலி செய்வதில், இறை வார்த்தையை தியானிப்பதில் உறுதியாக பற்றிக்கொள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவது ஸ்தோத்திர பலி சொல்வதிலும், இந்த பரிசுத்த வேதாகமத்தை தியானிப்பதிலும், இறை வார்த்தையை தியானிப்பதிலும் உன்னுடைய நேரத்தை செலவிடு. உறுதியாக பற்றிக்கொள். நான் செய்வது அனைத்தும் பலன் தரும்படி ஜெபி. முதலாவது காரியம், நான் செய்வது அனைத்தும் பலன் தரும்படி ஜெபி. சமாதானம், சமாதானம், சமாதானம். நீ உறுதியடையும்படி தினமும் என்னிடம் வர வேண்டுமென உன்னை கேட்கிறேன். நீ உறுதியடையும்படி தினமும் என்னிடம் வர வேண்டும் என உன்னை கேட்கிறேன். அப்போது என் திட்டத்தை நான் உறுதிப்படுத்த முடியும். என் குழந்தாய், முன்கூட்டியே நிச்சயிக்கப்பட்ட நம்முடைய இந்த சந்திப்புகளின் சாதாரணமான தோற்றங்களால் நீ மந்த நிலைக்கு உள்ளாகாதபடி கவனமாக இரு. எனது மௌனத்தை நான் உனக்கு தரும் கண்டனமாக எடுத்துக்கொள்ளாதே. எனது மௌனத்தை நான் உனக்கு தரும் கண்டனமாக எடுத்துக்கொள்ளாதே. உன்னுடனான இந்த சந்திப்பு எவ்வளவு சாதாரணமாக தோன்றினாலும் உன்னுடன் நான் செலவழிக்கும் இந்த நேரத்தை விட்டு விடாதே. உன்னுடன் இந்த சந்திப்பு எவ்வளவு சாதாரணமாக உனக்கு தோன்றினாலும் உன்னுடன் நான் செலவழிக்கும் இந்த நேரத்தை விட்டு விடாதே. ஏனெனில் வேறெந்த குறுக்கீடுமின்றி எளிமையான எனது செய்திகளை நீ எழுத வேண்டும். நீ இங்கே என்னோடு உண்மையாக விசுவாசத்துடன் தங்கி இருந்தால் இந்த நமது சந்திப்புகளை தளர்வுற செய்ய சாத்தான் செய்யும் முயற்சிகள் பலனின்றி போகும்.
நன்றி ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்திர பலி ஜெபிக்க எங்களை ஜெப வீரர்களாக வீராங்கனைகளாக மாற்றும் ஆண்டவரே. நீ மாற்றப்போவதற்காய் நன்றி. நீ உறுதியடையும்படி தினமும் என்னிடம் வர வேண்டும் என உன்னை கேட்கிறேன் என்ற உம்முடைய இந்த வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. அப்போது என் திட்டத்தை நான் உறுதிப்பட முடியும் என்ற ஒரு நிபந்தனை, இந்த வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. முன்கூட்டியே நிச்சயிக்கப்பட்ட நம்முடைய இந்த சந்திப்புகளின் சாதாரணமான தோற்றங்களால் நீ மந்த நிலைக்கு உள்ளாகாதபடி கவனமாய் இரு என்று எங்களை எச்சரிக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எனது மௌனத்தை நான் உனக்கு தரும் கண்டனமாக எடுத்துக்கொள்ளாதே என்று எங்களை உணர்த்துகிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உன்னுடனான இந்த சந்திப்பு எவ்வளவு சாதாரணமாக தோன்றினாலும் உன்னுடன் நான் செலவழிக்கும் இந்த நேரத்தை விட்டுவிடாதே என்று உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. எங்களை அறிவுறுத்துகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏனெனில் வேறெந்த குறுக்கீடும் இன்றி எளிமையாக எனது செய்திகளை நீ எழுத வேண்டும் என்று எங்களை எச்சரிக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீ இங்கே என்னோடு உண்மையாக விசுவாசத்துடன் தங்கியிருந்தால் இந்த சந்திப்பு நமது சந்திப்புகளை தளர்வுற செய்ய சாத்தான் செய்ய முயற்சிகள் பலனின்றி போகும் என்ற உம்முடைய அறிவுறுத்தலுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த காலை பொழுதினில் இதை கேட்கப் போகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்கள் ஒப்புக் கொடுக்கிற ஆண்டவரே. சங்கீதம் 43:1 சொல்வது போல, கடவுளே என் நேர்மையை நிலைநாட்டும், இறை பற்றில்லா இனத்தோடு என் வழக்குக்காக வாதிடும், வஞ்சகமும் கொடுமையும் நிறைந்த மனிதர் கை நின்று என்னை விடுவித்தள்ளும். இறைவனுக்காக ஏங்கி புலம்புகிறார் சங்கீதக்காரன். ஏனெனில் கடவுளே நீரே என் ஆற்றல், ஏன் என்னை ஒதுக்கி தள்ளிவிட்டீர்? எதிரியால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துயருடன் நடமாட வேண்டும் என்ற உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. உம் ஒளியையும் உண்மையும் அனுப்பியருளும், அவை என்னை வழிநடத்தி உமது திருமலைக்கும் உமது உறைவிடத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கும் என்ற வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே.
அப்பொழுது நான் கடவுளின் பீடம் செல்வேன், என் மனமகிழ்ச்சியாகிய இறைவனிடம் செல்வேன். ஒரு நிபந்தனையற்ற ஒரு உடன்படிக்கை, அன்கண்டிஷனல் லவ். கடவுளே, என் கடவுளே, யாழ் இசைத்து ஆர்ப்பரித்து உம்மை புகழ்ந்திடுவேன் என்ற உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கமுறுவது ஏன்? கடவுளையே நம்பியிரு. என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன் என்ற ஒரு உறுதிமொழி எடுக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை இந்த காலை பொழுது தந்தீரே. இதை கேட்கின்ற, கேட்கப் போகின்ற, கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி. நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. யூடியூப் வழியாக கேட்கின்ற பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. தேவன் தாமே உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.